ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி வந்து என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடன் இருக்கும்போது தங்கம் சேமிக்கலாமா அப்படின்ற டாபிக் தான் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ எல்லாருமே என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு எடுத்த உடனே நம்ம கடனை தான் ஃபோக்கஸ் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு கடனுக்கே வந்து எல்லாமே வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம சேமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் அப்படி பண்ணும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடன் வந்து நம்ம கொடுத்துட்டே தான் இருப்போம். அப்போது சம்டைம்ஸ் வந்து எதனாச்சும் ஒரு செலவுகள் வரப்ப நம்ம வந்து கடனை வந்து முழுமையாக வந்து அடைக்க முடியாது. தேவையில்லாம வந்து நம்ம வந்து சரி இவ்வளோ இவ்வளோ கடனை அடைக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுவோம் அப்படி தேவையில்லாத வந்து எதனா வந்து பொருட்கள் வாங்க ஆரம்பிப்போம். வீட்டுக்கு தேவையான ட்ரெஸ்ஸஸ் வந்து அதிகமாக பர்ச்சேஸ் பண்ண ஆரம்பிப்போம். சரி இவ்வளோ கடன் அடைஞ்சிடுச்சு, இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து சேமிக்காமல் இருப்போம். அந்த தப்பு வந்து நீங்கள் வந்து செய்யாதீங்க. நான் வந்து என்னோட லைஃப் ஸ்டைலில் நான் எப்படி பிளான் பண்ணியிருக்கேன் அதை வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். சரி, உங்களுக்கும் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வந்து ஃபஸ்ட்டு வந்து எனக்கு மெயின் இன்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்டோட சேலரி தான் மெயின் இன்கம். ஸோ மெயின் வந்து ஹஸ்பண்ட் சேலரி. அதுக்கப்புறமா வந்து ஹவுஸ் வந்து ரெண்ட்டு வருது. அது ரொம்ப பெரிய அமௌண்ட்லாம் கிடையாது. ஸோ ரெண்ட்டு வந்து வருது. அதுக்கப்புறமா வந்து இது வந்து ஒரு பார்ஷியலான அமௌண்ட் வரும். அதுக்கப்புறமா வந்து என்னோட இன்கம், பார்ட் டைம் இன்கம், அது வந்து சொல்ல முடியாது எவ்வளோ வருதுன்னு சொல்லிட்டு. அது வந்து ரொம்ப கம்மியாக தான் வரும், ஒரு 1000 ருபீஸ்ன்னு வச்சுக்கலாமே, சரிங்களா? ஸோ இதை தான் வந்து நாங்கள் மேஜராக வந்து நாங்கள் சேலரியை தான் மெயின் அக்கௌண்ட்டாக மெயின் இன்கம்மாக வச்சு அதை தான் வந்து ஃபோக்கஸ் பண்ணுவோம், சரிங்களா? ஸோ அதை வந்து நான் வந்து எப்படி ஃபோக்கஸ் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்றத உங்கள் கூட வந்து நான் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேலரியில் வர 50% வந்து இஎம்ஐயாக வந்து கன்வெர்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இஎம்ஐனா வந்து இது வந்து ஹவுஸ் லோனுன்னு கூட வச்சுக்கலாம். ஹோம் லோனு பேங்க்கில் வந்து கட்டுற மாதிரி பேங்க்கே வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து கிரெடிட் ஆகிடும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக வந்து சாரி டெபிட் ஆகிடும். ஸோ டெபிட். ஸோ இந்த தேதி 25ஆம் தேதினா 25ஆம் தேதி வந்து அது வந்து ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு வந்து டெபிட் ஆகிடும். ஸோ 50%. ஸோ அது வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டு. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்டாக தான் வச்சுருக்கேன். ஸோ இப்போ வந்து நான் வந்து ரெண்ட்டு கொடுக்கல, ரெண்ட்டு கிடையாது. ஸோ ரெண்ட்டுக்கு பதிலாக நான் வந்து அதை வந்து ஆட்டோமேட்டிக் டெபிட் ஆகிடுது இல்லையா? ஸோ அதை வந்து ரெண்ட் மாதிரி ரெண்ட்டு கொடுக்கறதுக்கு வரல, அது இன்வெஸ்ட்மெண்ட்டு ப்ளஸ் சேவிங்ஸு. ஸோ இது வந்து எனக்கு வந்து சேவிங்ஸாக தான் நான் வந்து பார்க்குறேன். ஸோ 50% அந்த அமௌண்ட்டை. ஸோ அதுக்கப்புறமா வந்து செகண்டரியாக என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹஸ்பண்டோட எக்ஸ்பென்சஸ்ஸு அது வந்து 15%, சரிங்களா? ஸோ 15% அவரோட எக்ஸ்பென்சஸ்க்கு வந்து எடுத்து வச்சுப்பார். ஸோ அதுக்கப்புறமா வந்து அவர் வந்து அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஹவுஸ் ரெண்ட்டு வந்து ஷேரிங்கில் இருக்கும். ஸோ ஷேரிங்கு, அப்புறம் ஃபுட்டு, பெட்ரோல், காருக்கு பெட்ரோல் போடுறது, அதுக்கப்புறமா வந்து மொபைல் ரீசார்ஜ். ஸோ அந்த மாதிரி அவருக்கு செலவுக்கு வந்து 15% போயிடும். ஸோ எனக்கு my expenses வந்து 10%. ஸோ 10% இதுவும் இதுவும் சேர்த்தே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 25%ன்னு வச்சுக்கலாமே. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து அதான் வந்து ரெண்ட்டு வந்து கொஞ்சம் வந்துடும். ஸோ அதுவும் வச்சு நான் வந்து மேனேஜ் பண்ணிக்குவேன். ஸோ அதுவும் ஒரு அடிஷ்னல் இன்கம் தானே. ஸோ இது வந்து நான் வந்து சூப்பராக வந்து இதுலேயும் கொஞ்சம் அமௌண்ட் வந்து நான் வந்து கொஞ்சம் எடுத்து வைக்கிற மாதிரி பார்ப்பேன். ஸோ அதுக்கப்புறமா வந்து 15% வந்து கோல்டு ஸ்கீம் வந்து பார்த்திங்கன்னா 6000 ருபீஸ் வந்து நான் வந்து பே பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறமா கிரெடிட் கார்டில் வந்து கோல்டு காயின் வந்து வாங்கியிருக்காரு இல்லைங்களா, அதை வந்து 6 மந்த் வந்து கன்வெர்ட் பண்ணியிருக்காரு. ஸோ அதையும் வந்து பே பண்ணிடுவார். ஸோ 15%, பேலன்ஸ் 10% வந்து நாங்கள் வந்து எப்படி பிளான் பண்ணியிருக்கோம் அப்படின்னா எல்ஐசி வந்து கட்டிகிட்ருக்கோம். ஸோ அதுக்கும் வந்து ஏர் டிரான்ஸ்போர்ட்டேஷன், ஏர் டிரான்ஸ்போர்ட்னா ஒரு 3 மந்த்ஸ் ஒன்ஸ் வந்து வந்துடுவாங்க. ஸோ ஊருக்கு வந்து 3 மந்த்ஸ் ஒன்ஸு இல்லைனா 2 மந்த்ஸ் ஒன்ஸு, அவங்களுக்கு எப்படி லீவ் எப்படி கிடைக்குதோ அந்த மாதிரி வந்து வந்துடுவாங்க. ப்ளஸ் வந்து எங்கள் அம்மா வீடு வந்து பக்கத்துலேயே இருக்குது. அம்மா என் கூட இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து ஒரு 4 வீடு தள்ளி பார்த்தீங்கன்னா தம்பி வீடு இருக்குது. ஸோ அந்த மாதிரி வந்து இருக்கிறதுனால ஒரு 2 மந்த்ஸ் ஒன்ஸு 3 மந்த்ஸ் ஒன்ஸு வந்துடுவார். அதனால எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இது வந்து இப்படி தான் வந்து நாங்கள் வந்து கால்குலேட் பண்ணியிருக்கோம். இயர்லி வந்து 3 எல்ஐசி வந்து பே பண்ணிகிட்ருக்கோம். அது வந்து இப்போ தான் வந்து ரீசெண்டாக ஒரு 4 இயர்ஸாக வந்து பே பண்ணிகிட்ருக்கேன். 4 இயர்ஸாக வந்து பே பண்ணிகிட்ருக்கேன். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா பாப்பாவோட படிப்பு செலவுக்காக, படிப்பு இல்லைனா வந்து மேரேஜ் செலவுக்காக. அதே மாதிரி தம்பிக்கும் ஒன்றும் வந்து போட்டிருக்கேன். ஸோ அதுக்கப்புறமா வந்து என்னோட எக்ஸ்பென்சஸ் வந்து 10% வந்து சொன்னேன் இல்லைங்களா, அதை வந்து நான் எப்படி வந்து சேவ் பண்ணுறேன் அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஸோ இதில் வந்து நான் வந்து கடன், எனக்கு வந்து இது கடன் இருக்குது, பட் இருந்தாலுமே வந்து நான் வந்து கோல்டு சேவிங் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறமா வந்து கிரெடிட் கார்டில் கோல்டு காயின் வந்து வாங்கிட்டுருக்கேன். அது இல்லாமல் வந்து கேஷ் வந்து கேஷாக வந்து கொஞ்சம் அமௌண்ட் வந்து சேர்த்து வைப்பேன். ஸோ இதுதான் வந்து நான் வந்து சேவிங்ஸுன்னு சொல்கிறேன். ஸோ இது எனக்கு கடன் இருந்தாலுமே நான் வந்து சேவ் பண்ணிகிட்ருக்கேன். ப்ளஸ் வந்து எல்ஐசியும் வந்து போட்டுட்ருக்கேன். அதுவும் வந்து எனக்கு சேவிங்கில் தான் கால்குலேட் ஆகும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா டீட்டெயிலாக வந்து இப்போ நான் வந்து சொல்கிறேன் பாருங்கள். ஸோ என்னோட எக்ஸ்பென்சஸ் வந்து 10% 2 to 3 மந்த்ஸில் வந்து கேஷ் வந்து சேவ் பண்ணி காயின் வந்து பர்ச்சேஸ் பண்ணிகிட்ருக்கேன் ன்றதை உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து தெரியும். ஸோ செப்டம்பர் மந்த் கூட நம்ம பர்ச்சேஸ் பண்ணிட்டோம். பர்ச்சேஸ் பண்ணிட்டு தான் நான் உங்கள் கூட வந்து வீடியோஸ் வந்து போட்டேன். ஸோ இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ஜிஆர்டியில் வந்து 3% வந்து போட்டிருக்காங்க. ஸோ இப்போ வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் வந்து ஜிஆர்டியில் வந்து கொஞ்சம் காயின் வாங்குறப்ப கொஞ்சம் யோசித்து வாங்குங்க. ஸோ 3%ன்றது கொஞ்சம் அதிகமாக வந்து எனக்கு தெரியுது. அதனால் வந்து நான் இனிமேட்டு வந்து காயின் வாங்க போகிறதில்ல. நான் வந்து கேஷாக வந்து சேர்த்து வைக்க போகிறேன். ஸோ கேஷ் வந்து சேர்த்து வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு 6 மந்த்ஸ், நான் ஆல்ரெடி வந்து சொன்ன மாதிரி தான் 6 மந்த்ஸ் வந்து 6 மந்த்ஸுக்கு ஒன்ஸு இல்லைனா வந்து இயர்லி ஒன்ஸ் வந்து நான் வந்து பிளான் பண்ணுவேன். அப்படி இல்லைனா வந்து டேரெக்டாக என்ன பண்ண போகிறேன்னா கோல்டு சிட்டு மாதிரி வந்து போட்டு விட்டுடலாம் அப்படின்னு 2 சிட்டாக வந்து கன்வெர்ட் பண்ணி விட்டுடலாம் அப்படின்னு வந்து பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த சீட்டு முடிஞ்ச பிறகு அதுக்கப்புறமா அந்த சீட்டு வந்து பிளான் பண்ணலாம். ஸோ ஹஸ்பண்ட் எக்ஸ்பென்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து சம்டைம்ஸ் வந்து இந்த மந்த் எனக்கு செப்டம்பர் மந்த் மட்டும் பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து கொஞ்சம் செலவு வந்துடுச்சு. ஸோ பாப்பாவுக்கு வந்து அலர்ஜி வந்து இருக்குது. ஸோ என் பொண்ணுக்கு வந்து அலர்ஜி இருக்குது. அவளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டஸ்ட் அலர்ஜி தான். டஸ்ட் அலர்ஜி அவளுக்கு அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அமௌண்ட் வந்து செலவாயிடுச்சு. இந்த டெஸ்ட் எடுங்க, அந்த டெஸ்ட் எடுங்க, ஸ்கேன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து 15,000 கிட்ட வந்து செலவாயிடுச்சு. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட எக்ஸ்பென்சஸ்லேருந்து தான் கொடுப்பாரு. ஸோ அவர் வந்து அவர் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து எதனா ஒரு அமௌண்ட் வந்து அவருக்கும் கொடுக்குற அமௌண்ட்டில் வந்து எல்லாமே வந்து செலவு பண்ணிட மாட்டார், எல்லாமே வந்து செலவாயிடாது. ஒரு மாதம் வந்து கொஞ்சம் டிஃபர் ஆகும் இல்லைங்களா, அந்த மாதிரி அமௌண்ட்லேருந்து எமர்ஜென்சி ஃபண்ட் வந்து எடுத்து கொடுத்தாரு செப்டம்பர் மந்த்து. அந்த மாதிரி தான் வந்து நாங்கள் வந்து எடுத்து வச்சுப்போம். அப்படி இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா அப்படி இல்லைன்னா நான் வந்து ஜுவல்லை வந்து வச்சு அதை வந்து தான் வந்து எமர்ஜென்சி ஃபண்டுக்கு வந்து நான் யூஸ் பண்ணிப்பேன். ஸோ எல்ஐசி வந்து இயர்லி ஒன்ஸ் வந்து கட்டிகிட்ருக்கோம்னு சொன்னேன் இல்லைங்களா, 15 இயர்ஸ் வந்து கட்டணும். இதுவும் வந்து எனக்கு சேவிங்ஸ் தான். ஆல்ரெடி வந்து நான் இங்கே சொன்ன விஷயந்தான். அதுக்கப்புறமா சம்டைம்ஸ் வந்து எமர்ஜென்சி ஃபண்டை எப்படி மேனேஜ் பண்ணுவேன்னா ஜுவல்லை வந்து எடுத்துகிட்டு போய் வச்சிருவேன். ப்ராபப்ளி வந்து இருக்காது. ப்ராபப்ளிக்கு வந்து சம்டைம்ஸ் இந்த வாட்டி அந்த மாதிரி நடக்கலை. சம்டைம்ஸ் வந்து பெரிய அமௌண்ட்டு இந்த 1 lakh அந்த மாதிரி பண்ணணும்னா வேறு ஆப்ஷனே கிடையாது. நான் வந்து ஜுவல்லை வச்சு தான் வந்து மேனேஜ் பண்ணணும். ஜுவல் வந்து எனக்கு ரொம்ப வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? ஸோ அடுத்த விஷயம் என்னென்னா, இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நான் வந்து 2019 வந்து இதை வந்து நான் வந்து பண்ணிகிட்ருந்தேன். ஸோ மந்த்லி வந்து எனக்கு வந்து 10,000 பே பண்ணுற மாதிரி வந்து நான் வந்து ஒரு சீட்டு வந்து போட்டுருவேன். அது வந்து 20 மந்த்ஸ் கட்டுற மாதிரி இருக்கும். சரிங்களா? 20 மந்த்ஸு கட்டுற மாதிரி இருக்கும். அது முடிஞ்சாதும் பார்த்தீங்கன்னா நான் வந்து கடன் வந்து அடைச்சிருக்கேன். அதில் கடன் முக்காசி அடைச்சிருக்கேன். நகையாக வந்து கூட நான் எடுத்துப்பேன். ஸோ இது கூட வந்து நம்மளுக்கு ஒரு சேவிங்ஸ் தான். ஸோ மந்த்லி மந்த்லி நான் 10,000 கட்டுற இடத்துல எனக்கு ஒரு 8,000 கட்டுற மாதிரி தான் வரும். ஆனால் வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா 9,000 கட்டுற மாதிரி வருது. 9,800 அந்த மாதிரி கட்டுற மாதிரி வருது. ஸோ அதனால் நான் வந்து இப்போ சீட்டை வந்து நான் போடுறது கிடையாது. ஸோ சீட்டு வந்து இப்போ நான் வந்து கட்டுறது கிடையாது. ஏன்னா வந்து அது வந்து ஒரு நம்பிக்கையானவங்க கிட்ட போடணும். ஸோ அதை வந்து எனக்கு நிறைய வந்து போனால் தான் நம்மளுக்கு வந்து ப்ராஃபிட்டு. இப்போது 10,000 நம்ம கட்டுற இடத்துல 8,000 கட்டினா நம்மளுக்கு ஒரு ப்ராஃபிட்டாக தெரியுது, 2,000. பட் வந்து நான் 9,800 ருபீஸ் கட்டுறப்ப அது எனக்கு ப்ராஃபிட்டாகவே தெரியல, 200 ருபீஸ் தானே அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அது ரொம்ப வந்து நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட் கேல்குலேஷன் போடும்போது அது வேஸ்ட்டுன்ற மாதிரி தான் தோணுச்சு. ஸோ அதனால் நான் வந்து இப்போ சீட்டை வந்து நான் வந்து பெருசாக வந்து இன்ட்ரெஸ்ட்டை காமிக்கிறது இல்லை. ஸோ அதனால் வந்து நான் வந்து எனக்கு இப்போதைக்கு மேண்டேட்டரியாக தேவைப்படவும் இல்லை. சரி, அதை வந்து நம்ம கையில் கேஷாக வந்து வச்சுக்கலாம், இல்லை வந்து ஆர்டியாக பண்ணலாம், இல்லை போஸ்ட் ஆஃபீஸில் போடலாம். ஸோ அந்த மாதிரி பிளான் பண்ணிகிட்ருக்கிறேன். ஸோ சீட்டும் வந்து போட்டிருக்கேன். ஸோ இதெல்லாம் தான் வந்து என்னோடய வந்து சேவிங்ஸு. கடன் இருக்கும்போதும் வந்து நான் என்ன பண்ணுவேன், இதெல்லாம் வந்து எனக்கு வந்து சேவிங்ஸாக தான் வந்து இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் கடன் இருக்கும்போது அட்லீஸ்ட் கொஞ்சமாச்சும் உங்களால் வந்து நகைச்சீட்டு வந்து ஒரு 1000 ரூபாய் வச்சும் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ அதை நெக்ஸ்ட் இயர்லேருந்து 2000ஆக வந்து கன்வெர்ட் பண்ணுங்கள். ஸோ எனக்கு வந்து பண்ண முடியல அப்படின்றத வந்து நீங்கள் பண்ண முடியல அப்படியே வந்து இருந்துடாதீங்க. அட்லீஸ்ட் உங்களால் 1 கிராம் எடுக்க முடியலன்னாலும் நம்மளுக்கு நல்ல ஆப்ஷன் இருக்குது. 100 மில்லி கிராமாச்சும் நம்மளால் சேவ் பண்ண முடியும். ஸோ இதான் வந்து நான் உங்க கூட வந்து சொல்ல வரேன். ஸோ அந்த 100 மில்லி கிராமே வந்து 10 வாட்டி நீங்கள் 10 டைம்ஸ் நீங்கள் சேர்க்கும்போது 1 கிராமாக வந்து மாறும், கண்டிப்பாக வந்து மாறும். ஸோ அந்த 1 கிராம் வந்து 10 கிராமாக வந்து மாறுறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ நம்ம தான் வந்து முயற்சி பண்ணணும். வீட்டில் இருக்கிற பெண்களாகிய நம்ம தான் வந்து ஒரு ஒரு விஷயத்துக்கும் வந்து இனிஷியேட் பண்ணால் மட்டுமே வந்து நம்மளோட சேவிங்ஸும் வந்து இன்க்ரீஸ் பண்ண முடியும். நம்மளோட குடும்பத்தோட தரத்தையும் வந்து வருஷம் ஆகும்போது நம்ம கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து செட்டில் ஆகிறதுக்கு வாய்ப்பும் வந்து இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Until stay with me, Hema. Bye.